வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவாரா செங்கோட்டையன்? எடப்பாடி கையில் எடுக்கும் முக்கிய ஆயுதம். வாங்க வீடியோ முழுமையாக காணலாம். அதாவது அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கிடையே மோதல் வெடித்து வந்த நிலையில்தான் செங்கோட்டையன் பல கட்சி நிகழ்வுகளை புறக்கணித்தார் என்றே செய்திகள் வெளிவந்தன. அதாவது இன்று செய்தியாளர் சந்திப்பில் அவர் நிலைப்பாட்டில் விளக்கியுள்ளார். அதிமுகவின் மூத்த தலைவர் ஒருவராகவும் கொங்கு மண்டலத்தில் முக்கிய தலைவராகவும் உள்ளவர்தான் செங்கோட்டையன் அவர்கள். இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி கே பழனிசாமி இடையே மோதல் அதிமுக கட்சிக்குள் ஏற்பட்ட உட்கட்சி முரண்பாடுகளை எல்லாம் வெளிப்படுத்தும் வகையில்தான் இந்த நிகழ்வானது பார்க்கப்படுகிறதா. அதாவது அந்த வகையில் கடந்த பிப்ரவரியில் கூட கோவையில் நடைபெற்ற அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படம் மட்டுமே இடம்பெற்றிருந்தது. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படங்கள் கூட இடம்பெறாத காரணத்தினால் காட்டி செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளாமல் செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணித்தாராம். அப்போதே தலைமைக்கு எதிராக கருத்து கணிப்புகளை கூறி வந்தார். அது மட்டுமன்றி செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் ஒருவராகவும் இருந்தார். இபிஎஸ் தலைமையில் நடைபெற்ற பல முக்கிய நிகழ்ச்சிகளை எல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணித்ததாக செய்திகள் வெளிவந்தன. ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா, சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டங்கள் மற்றும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தை கூட புறக்கணித்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். அது மட்டுமின்றி இபிஎஸ் தலைமை விமர்சிக்கும் வகையில்தான் மறைமுகமாகவோ நேரடியாகவோ கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டுள்ளார் செங்கோட்டையன். குறிப்பாக சொல்லப்போனால் ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையன் தகவல் தெரிவிக்காமல் மேற்கொள்ளப்பட்ட நிர்வாகி மாற்றங்கள் அவரது அதிருப்திக்கு ஒரு முக்கிய காரணமாகவே பார்க்கப்படுகிறதா. அதாவது அந்தியூர் தொகுதி தோல்விக்கு செங்கோட்டையனை இபிஎஸ் அவர்கள் குற்றம் சாட்டியதாகவும் இதனால் தான் ஈரோடு மாவட்டத்தில் இபிஎஸ் ஆதரவு நிர்வாகிகளை முக்கிய பொறுப்புகளில் நியமித்ததாகவும் கூறப்படுகிறதா. இதனால் செங்கோட்டையன் அதிருப்தியில் இருந்ததாக கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையனின் இந்த நடவடிக்கைகளெல்லாம் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுகவில் பிளவு ஏற்படுமோ என்ற அச்சமெல்லாம் உருவாகியுள்ளதாம். மேலும் செங்கோட்டையன் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அல்லது சசிகலாவுடன் இணைய வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமின்றி இந்த நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து மனம் திறந்து பேசியுள்ளாராம். அப்போது அதிமுக தலைமைக்கு எதிராக கருத்துக்கள் எல்லாம் கூற வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே இந்த செய்தியாளர் சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாம் முன்வைத்துள்ளார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற மூத்த தலைவர்களெல்லாம் கண்டிப்பாக ஒன்றிணைக்க வேண்டும். ஒன்றிணைத்தால் மட்டுமே தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை பிடிக்கும் என்ற நிலைப்பாட்டில்தான் நான் இதை உறுதிபட கூறுகிறேன் என்று செங்கோட்டை அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமன்றி இதனை எடப்பாடி அவர்கள் செய்யாவிட்டால் நாங்களே ஒருங்கிணைப்பில் கண்டிப்பாக முழுமையாக ஈடுபடுவோம் என்றும் செங்கோட்டை அவர்கள் அதனை கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.